வணக்கம். சாராயத்தை எவ்வாறு சந்து பொந்தெல்லாம் விற்பனை செய்ய வேண்டும் என ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் அரசாக திமுக அரசு உள்ளதாக முன்னாள் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு நீட் தேர்வின் காரணமாக உயிர் இழந்த இருபத்தி ரெண்டு மாணவ மாணவிகளுக்கு அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான ராஜேந்திரன் தலைமையில் அதிமுகவினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். அப்பொழுது திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார். போராட்டத்தில் முன்னாள் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் பேசும்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு இருக்காது என கூறிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது மௌனம் காத்து வருகிறார். எவ்வாறு மக்களை சந்திப்பது, எவ்வாறு ஓட்டுகளை பெறுவது என நினைத்து மக்களை சந்திக்க தயங்கிக் கொண்டுள்ளார். ஆனால் சாராய விற்பனை சந்து பொந்தெல்லாம் விற்க வேண்டும் என ஆராய்ச்சி செய்து விற்பனை செய்து வருவதாக திமுக மீது குற்றம் சாட்டினார். மேலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழு மதுவிலக்கு கொண்டு வருவோம் என கூறிவிட்டு தற்பொழுது சந்து பொந்தெல்லாம் சாராயத்தை விற்பனை செய்ய வேண்டும் என திட்டம் தீட்டி அதற்காக ஒரு சாராய அமைச்சரை நியமனம் செய்து அவர் மூலம் பெருமளவில் நிதியை திரட்டி நாட்டை சுரண்ட வேண்டும் என வாழ்ந்து கொண்டிருக்கும் திமுக அரசை வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தய தயாராகிவிட்டனர். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைய மக்கள் உறுதி பூண்டுள்ளனர். அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என பேசினார். இப்போராட்டத்தில் அதிமுக அனைத்து அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இருக்காது என்று கூறிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மௌனம் காத்துக் கொண்டு வர தேர்தலில் எப்படி நாம் மக்களை சந்திப்பது, மக்களை எப்படி ஓட்டுகள் கேட்பது என்று போன தேர்தலிலே பொய் பிரச்சாரத்தை செய்து வாக்கு கேட்ட திமுக மக்களை சந்திக்க தயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சாரம் செய்து கொண்டு மீண்டும் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று இந்த சாராய வியாபாரத்தை மிக ஜரூராக தமிழ்நாட்டிலே சந்து பொந்தெல்லாம் எப்படி விற்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு ரிசர்ச் செய்து வித்துக் கொண்டு இருக்கின்ற அரசுதான் இன்றைய திமுக அரசு. ஏன் என்று சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுவதும் மதுவிலக்கு தருவோம் என்று சொல்லிவிட்டு இன்று மதுவிலக்கை எப்படியெல்லாம் விற்க வேண்டும், சந்து பொந்தெல்லாம் விற்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி ஒரு சாராய அமைச்சரை நியமனம் செய்து அந்த சாராய அமைச்சர் மூலமாக தமிழகத்திலே மிகப்பெரிய நிதியை திரட்டி கொண்டு எப்படியாவது நாம் இந்த நாட்டை சுரண்ட வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நாம் அனைவரும் சபதம் ஏற்று மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையில் ஏற வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் அயராது பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி.